வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராம கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு முறை கிருஷ்ணதேவராயரோட அரண்மனைக்கு ஒரு வித்வான் வராரு. அவர் எல்லா ஊரும் போயிட்டு சகல வித்தையும் கற்றுட்டு வந்திருக்கிறாருன்னு எல்லாருமே பேசிக்குவாங்க. அவர் ராஜா கிட்ட சொல்கிறாரு, ராஜா ராஜா, நான் இன்னைக்கு உங்கள் அரசவையில் இருக்கிற புலவர்களோட கலந்து பேச போகிறேன் ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜாக்கும் சந்தோஷம். இது போல் பெரிய வித்வானோடெல்லாம் கலந்து பேசணும்னா எங்கள் புலவர்களுக்கும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்குவாங்க, இது ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு ராஜா சொல்கிறாரு. அப்போ அந்த வித்வான் சொல்கிறாரு, கலந்து பேசுறது மட்டும் இல்லை ராஜா, நான் ஒரு போட்டியும் வைப்பேன், அதில் வந்து அவங்க ஜெயிக்கிறாங்களான்னு பார்ப்பேன். அப்படி அவங்க ஜெயிக்கலைன்னா அவங்களோட எல்லா திறமையும் எனக்கு அடிமைன்னு அவங்க எழுதி தரணும் ராஜா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராஜா கோவப்படுறாரு. புலவர்களோட கலந்துரையாடுறது நல்லது தான், ஆனால் போட்டின்னு வச்சு இது போல் திறமையெல்லாம் அடிமைன்னு சொல்கிறதெல்லாம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறாரு. அப்போ அந்த வித்வான் சொல்கிறாரு, ஏங்க ராஜா பயப்படுறீங்களா, உங்கள் அரசவையில் திறமையான புலவர்கள்லாம் யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி நக்கலாக கேட்குறாங்க. உடனே தெனாலிராமா எழுந்து, அப்படிலாம் நீங்கள் கணக்கு போடாதீங்க, எங்கள் கூட உங்களுக்கு போட்டி போட உங்களுக்கும் ஒரு திறமை இருக்கணும், நாளைக்கு காலையில் நீங்களும் நானும் இந்த அரசவையில் போட்டியை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தைரியமாக சொல்கிறாரு. உடனே அந்த வித்வானும் ஒத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. ராஜா தெனாலிராமா கிட்ட கேட்குறாரு, அந்த வித்வான் ஆணவத்தோட பேசிட்டு போறாரு, அவரோட எப்படி நம்ம போட்டியில ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெனாலிராமா சொல்றாரு, அது போல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம தந்திரமா தான் ராஜா ஜெயிக்கணும், நீங்க கவலைப்படாம இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, எல்லாரும் நாளைக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு அரசவையிலிருந்து எல்லாரும் கிளம்புறாங்க. மறுநாள் தெனாலிராமா ஒரு பெரிய மூட்டை தூக்க முடியாம தூக்கிட்டு அரசவைக்கு வராங்க. வித்வானும் வராரு. ரெண்டு பேருக்கு ரெண்டு மேடை அமைச்சு விற்கிறாங்க. அந்த வித்வான் தெனாலிராமாவை பார்த்து கேட்குறாங்க, போட்டிக்கு தயாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெனாலிராமாவும் ஆமாங்க, நான் போட்டிக்கு தயாரா இருக்கேன் புலவரேன்னு சொல்றாங்க. சரி, கையில என்ன பெரிய கட்டு அப்படின்னு வித்வான் கேட்குறாரு. இது வந்து திலகாஷ்ட மகிஷ பந்தனம், இதுல இருந்து தான் நான் உங்களோட போட்டி போட போறேன் அப்படின்னு தெனாலிராமா சொல்றாரு. அதை பார்த்த உடனே அந்த வித்வானுக்கு பயம் வந்துடுது. நாம் இவ்வளோ ஊர்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தோம், எவ்வளவோ பார்த்துருக்குறோம், இந்த திலகாஷ்ட மகிஷ பந்தனம் நாம் கேள்விப்பட்டதே இல்லையே, அந்த நூல்ல இருந்து அவர் எதனா கேட்டாருன்னா நாம தோத்து போயிடுவோமே, நமக்கு அசிங்கமா ஆயிடுமேன்னு சொல்லிட்டு அந்த வித்வான் எழுந்து ராஜா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ராஜா ராஜா, நான் நிறைய ஊருக்கெல்லாம் போயிட்டு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன், நான் ஆணவமாக இருந்துட்டேன், என்னை யாருமே வெல்ல முடியாதுங்கிற ஆணவத்தில் தான் உங்களோட திறமையெல்லாம் எனக்கு அடிமையாக எழுதி தரணும்லாம் விதி விதித்தேன். ஆனால் நானும் இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குதுன்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அவர் கிளம்புனதுக்கப்புறம் தெனாலிராமா கிட்டே ராஜா கேட்குறாரு, கையில் என்ன பெரிய மூட்டை வச்சிருக்கிற, அதில் என்னதான் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அந்த மூட்டையை பிரித்து காட்டுறாங்க தெனாலிராமா. அதில் காஞ்சி போன எள்ளு செடி ஒரு கயிறு வச்சு கட்டி எடுத்துன்னு வந்திருக்கிறாரு. என்ன தெனாலிராமா பொய் சொல்லி ஏமாத்திட்டியா அப்படின்னு கேட்குறாரு. திலகாஷ்ட மகிஷபந்தனம் காஞ்ச எள்ளு செடியை கயிறில் கட்டி எடுத்துட்டு வந்திருக்கிறேங்கிற அர்த்தத்தில் தான் ராஜா நான் உண்மையை தான் சொன்னேன். அவர் ஏதோ பெரிய நூலுன்னு நினச்சி ஏமாந்துட்டாரு, இதில் வந்து நானும் எதுவுமே ஏமாத்தணும்னு எதுவுமே செய்யலை ராஜான்ற. அந்த வித்வான் அந்த நூலை காட்டுன்னு சொல்லியிருந்தா நீ என்ன பண்ணியிருப்பேன்னு ராஜா கேட்குறார். இதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது ராஜா, அந்தந்த நேரத்துக்கு தானா யோசனை வரும் ராஜான்னு சொல்கிறாங்க. அரசவையில் இருந்தவங்களும் ராஜாவும் எல்லாரும் சேர்ந்து சிரிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.